ராமர் துதி. ஸ்ரீராம ரகுகுல திலகம் சிவதனு சாக்கரிகாத தகரம் அங்குல்யாபரண சோபிதம் சூடாமணி தர்ஷனாகரம் ஆஞ்சநேயம் ஆசிரயம் வைதேகி மனோகரம் வானர சன்னிசேவிதம் சர்வமங்கள காரியானுகுலம் சதத்தம் ராமச்சந்திரா பால்யாமம். ராமன் எத்தனை ராமனடி, ராமன் எத்தனை ராமனடி, ராமன் எத்தனை ராமனடி, அவன் நல்லவர் வணங்கும் தேவனடி தேவன் ராமன் எத்தனை ராமனடி. கல்யாண கோலம் கொண்ட கல்யாண ராமன், கல்யாண கோலம் கொண்ட கல்யாண ராமன், காதலுக்கு தெய்வம் அந்த சீதாராமன், அரசாள வந்த மன்னன் ராஜாராமன், அரசாள வந்த மன்னன் ராஜாராமன், அலங்கார ரூபம் அந்த சுந்தர ராமன். ராமன் எத்தனை ராமனடி, ராமன் எத்தனை ராமனடி. தாயே என் தெய்வம் என்ற கோசல ராமன், தாயே என் தெய்வம் என்ற கோசல ராமன், தந்தை மீது பாசம் கொண்ட தசரத ராமன். ராமன் எத்தனை ராமனடி. வீரமென்னும் வில்லை ஏந்தும் கோதண்டராமன், வீரமென்னும் வில்லை ஏந்தும் கோதண்டராமன், வெற்றி என்று போர் முடிக்கும் ஸ்ரீ ஜெயராமன், வெற்றி என்று போர் முடிக்கும் ஸ்ரீ ஜெயராமன். ராமன் எத்தனை ராமனடி, ராமன் எத்தனை ராமனடி. வம்சத்திற்கொருவன் ரகுராமன், மதங்களை இணைப்பவன் சிவராமன். வம்சத்திற்கொருவன் ரகுராமன், மதங்களை இணைப்பவன் சிவராமன், மூர்த்திக்கு ஒருவன் ஸ்ரீராமன், முடிவில்லாதவன் அனந்தராமன். மூர்த்திக்கு ஒருவன் ஸ்ரீராமன், முடிவில்லாதவன் அனந்தராமன். ராமன் எத்தனை ராமனடி. ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம், நம்பிய பேருக்கு ஏது பயம். ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம், நம்பிய பேருக்கு ஏது பயம். ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம், ராமஜெயம் ஜெயம். ராமனின் கைகளில் ஞானபயம், ராமனின் கைகளில் ஞானபயம். ராம் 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 ராமன் எத்தனை ராமனடி. ஸ்ரீராமஜெயம்.